அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, health insurance பற்றி, ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு குறித்த சில ஸ்ட்ராட்டஜிஸை பற்றி நான் பேச போகிறேன். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube சேனலை முதல் முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம நான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அதே போலவே இந்த வீடியோஸில் உங்கள் நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வலியுறுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்க போகிறேன். நீண்ட ஒரு இடைவெளிக்கு அப்புறம் நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு தான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டென்ட் நான் போட்டுருக்கேன். ஸோ health insurance அப்படின்னா நம்ம வந்து ஹெல்த் எப்படி நம்ம கவனிச்சிக்கணும் அப்படின்றது கூட ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்குது, ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எப்படி வந்து ஒரு பங்குச்சந்தையிலையோ அல்லது முதலீடில் வந்து காம்பவுண்டிங் கான்செப்டை பற்றி நம்ம பேசியிருப்போம் இல்லையா? ஸோ இந்த காம்பவுண்டிங் போலவே ஹெல்த்லேயும் கூட காம்பவுண்டிங்கோடைய இம்பேக்ட் நிறைய இருக்குது. படிப்படியாக படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா உங்களுடைய உடல் ரீதியான மாற்றங்கள் உருவாகும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த உடல் ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய effort, personal effort, physical effort நீங்கள் அதிகமாக போட போட அதுக்கேற்ற மாதிரியான சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். எப்படி அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக தான் நீங்கள் சேஞ்சஸ் வந்து எதிர்நோக்கி போகணுமே ஒழிய திடீர்னு சொல்லி நீங்கள் வந்து எடையை வந்து குறைக்கணும் அப்படின்ற யோசனையில் இருக்கிறீங்கன்னா ஓவர் நைட்டில் வந்து அந்த மாதிரியான எடை குறைவு வந்து ஆகாது அப்படின்ற ஒரு விஷயம். ஒருவேளை அந்த மாதிரி ஆனாலும் கூட அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு உடல் ரீதியாக பாதிப்புகளை வந்து உருவாக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதே போல் தான் சொத்து சேர்க்குறதும் சரி, வெல்த் கிரியேஷன் சரி, ப்ராஃபிட் ஜென்ரேஷன் சரி, எல்லாமே இந்த ப்ராசஸ் ஆஃப் கிரியேட்டிங் வெல்த் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோமோ அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக தான் நம்ம வந்து அதில் வந்து கையாளணும் அப்படின்ற ஒரு கருத்து. திடீர்னு பணம் வந்த உடனே கோடீஸ்வரர் ஆவாங்கன்னு சொல்லி நம்மளால் எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது தான் இது ஒரு பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ health insurance பற்றி நம்ம பேசிகிட்டே இருந்தோம். ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸில் நிறைய வகைகள் இருக்குது. முக்கியமாக கோபே insurance இருக்குது, கேஷ்லெஸ் health insurance இருக்குது. ஸோ உங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, வயசுக்கு ஏற்ற மாதிரி health insurance ப்ரீமியமில் மாற்றங்கள் வரும். அதிகமான வயசாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டக்கூடிய ப்ரீமியம் தொகை அதிகமாக இருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு அப்படின்றது. அதே போலவே சில ஏஜ் குரூப் வரைக்கும் தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஏஜ் குரூப்பில் வந்து உங்களுக்கு health insurance எடுக்க முடியாது. முக்கியமாக சீனியர் சிட்டிசன் ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் health insurance எடுக்க முடியாது. சில health insurance கம்பெனியில் எழுபது வயசானாலும் கூட எடுக்கிறதுக்கான health insurance எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு கம்பெனியோடைய உங்களுடைய டிமாண்ட் அண்ட் சப்ளை அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன இருக்கோ, தேவைகள் என்ன இருக்கோ, கொடுக்கக்கூடிய சர்வீஸுக்கு ஏற்ற மாதிரியான டிசிஷன்ஸ் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸில் மாற்றங்களை கொண்டு வருவாங்கன்ற ஒரு விஷயம். ஸோ ஏஜாக ஏஜாக என்ன ஆகும்னா உங்களுடைய ப்ரீமியம் அதிகமாகிட்டே போகும். அதுக்கப்புறம் என்னென்னா இது ப்ரொபாபிலிட்டி மேலே தான் டிபெண்ட் ஆகிருக்கும். ஸோ ப்ரொபாபிலிட்டி அப்படின்னா வயசாக வயசாக வயது வயது காரணமாக வரக்கூடிய நோய்களுக்கு வந்து அதிகமாக போகும். ஏன்னா உடலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் சக்தி என்ன சொல்கிறாங்க, இம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க அதை ஆங்கிலத்தில். அந்த இம்யூனிட்டி இம்யூன் பவர் வந்து கம்மியாகிட்டே போகும். அதனால தான் பல நோய்கள் வந்து நம்ம உடலில் வந்து தாக்குதல் வந்து உண்டாக்கும். உடல் ரீதியான தாக்குதல் வந்து இந்த நோய்கள் வந்து நம்ம உடலை தாக்குறப்போ வந்து வெவ்வேறு விதமான நம்ம நோய்கள் வரும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுலேயும் வேறு வைராணுகள் இருக்குது, வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே நம்ம உடலில் தாக்குதலுக்கு ஈடாகும் போது நம்மளோட இம்யூனிட்டி கம்மியாக கம்மியாக நோயை வந்து எதிர்க்கிற சக்தி கம்மியாகிட்டே போகும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு தொற்று அல்லது ஏதாவது ஒரு நோய் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டிசீசஸ் வர்ற பரவுவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம். இப்போ சமீபமாக பார்த்தோன்னா செடென்டரி லைஃப் ஸ்டைல்னால ஒர்க்கோடைய இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸால் கூட நம்மளுக்கு சில மன ரீதியான ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அது மூலமாக கூட நம்மளுக்கு அட்வர்ஸாக செகண்டரியான டிசீசஸ் டிசீசஸ் வந்து வருது, நோய்கள் வருது. அது டி டயபெட்டிஸாக இருக்கலாம், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கலாம், நிறைய மைக்ரைனாக இருக்கலாம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரியான இன்சூரன்ஸை பிளானை வந்து நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இதெல்லாமே நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இன்சூரன்ஸை வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கார்டை கொண்டு போய் கொடுத்தோன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் முதல்ல கட்டணுங்க. அதுக்கப்புறம் இந்த பில்ஸ் எல்லாம் நீங்கள் செட்டில் பண்ண பிறகு insurance கம்பெனி உங்களுக்கு பேமெண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது உங்களுக்கு பணத்தை கொடுத்துருவாங்க, அந்த கிளைமை வந்து செட்டில் பண்ணுவாங்க insurance கம்பெனின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கோபே. அது வந்து கேஷ்லெஸ் அப்படின்னா நீங்கள் முற்றிலுமாக அந்த கார்டு எடுத்து போய் கொடுத்தாலே போதும், எல்லாமே வந்து அந்த கம்பெனியை வந்து அண்டர்டேக்கிங்கில் அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு சொல்லப்படுகிற ஆஸ்பத்திரி வந்து அந்த insurance கம்பெனியில் டைஅப்பாக இருந்தால் மட்டும்தான், அந்த மருத்துவமனையில் நீங்கள் போய் அட்மிட் ஆனால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளைம்ஸ் வந்து ஈஸியான ப்ராசஸில் செட்டில் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ கோபேல வந்து நிறைய பேர் வந்து அடாப்ட் ஆகிருப்பாங்க, அவங்க கேஷ்லெஸ்க்கு மாறலாமான்னா அந்த மாதிரி insurance போர்ட்டிங் அப்படின்ற ஒரு விதத்தில் நீங்கள் insurance வந்து மாற்றிக்கலாம். அதில் ஆகக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா நோ கிளைம் போனஸ் அப்படின்னு கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரு கம்பெனியில் அந்த insurance கம்பெனியில் நீங்கள் ஒரு ப்ரீமியம் வந்து கட்டிகிட்டே வந்தீங்கன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரீமி ப்ரீமியம் கட்டுற ஒரு வருஷம் என்ன இருக்குது, எந்த விதமான உங்களுக்கு எஃபெக்டிவ் பாதிப்பும் உண்டாகலை அப்படின்னா அடுத்த வருஷம் வரும்போது உங்களுக்கு அந்த ப்ரீமியமில் சில சலுகைகள் கிடைக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமியம் தொகையில் லிமிட், அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததை வந்து கொஞ்சம் லீனியண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை பே பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கலாம். அது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நோ கிளைம் போனஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான கிளைமும் எடுக்கலை ஒரு வருஷத்துலன்றதால உங்களுக்கு வந்து அந்த நோ கிளைம் போனஸ்ன்னு கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து உங்களுடைய லிமிட் எக்ஸ்பென் எக்ஸ்டென்ஷன் ஆகும், கவரேஜ் லிமிட்னு சொல்லக்கூடிய உங்களுடைய லிமிட். அதாவது ஒரு பத்து லட்சம் கவருக்கு insurance வாங்கியிருக்கலாம் நீங்கள், அல்லது அஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் கூட இருக்குது. இது எப்படின்னா கிரெடிட் கார்டில் வந்து கிரெடிட் லிமிட் எப்படி ரைஸ் ஆகுமோ அதே போல தான் ஒரு கான்செப்ட் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கலாம். கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா எப்படி கிரெடிட் லிமிட்டை ஏற்றுவாங்களோ, இதிலே நம்மளுடைய ஆரோக்கியமாக நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கிறோம், எந்த விதமான நோயும் இல்லாமல் நம்ம ஹெல்த்தியாக நம்மளுடைய பாடியை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கோன்றதுக்காக அவங்க insurance கம்பெனி கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்னு வச்சுக்கலாமே. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நோ கிளைம் போனஸ். ஸோ நீங்கள் ஒரு போர்ட்டிங் பண்ணும்போது ஒரு இன்சூரன்ஸ்லேருந்து இன்னொரு insurance நீங்கள் மா மாற்றுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோ கிளைம் போனஸ் வந்து அதோடைய சலுகைகளில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும், கிடைக்காம போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. அதனால் எப்போ நீங்கள் insurance வாங்குறீங்களோ அப்போ நீங்கள் இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். கேஷ்லெஸ்ஸாக போகிறீங்களா, கோபே insurance வாங்குறீங்களா அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ நான் வந்து இந்த இன்சூரன்ஸுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ராட்டஜி கூட நான் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ப்ரீமியம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு கட்டுறோம். ஸோ அந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியம் கட்டுற டைமில் வந்து பணம் இல்லாமல் போகுது அப்படின்றவங்க கூட நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு பத்தாயிரரூபா ப்ரீமியம் கட்டணும், பதினஞ்சாயிரரூபா கட்டணும் அப்படின்னா அவசரத்துக்கு பணம் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி கையாளலாம் அப்படின்னா, அந்த பதினஞ்சாயிரரூபா தொகை இருக்குன்னா அதை வந்து பன்னெண்டு மாதத்தில் பிரிச்சுக்கோங்க. ஸோ மாதத்துக்கு எவ்வளோ தொகைன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மாதத்துக்கு அந்த தொகையை வந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டில் அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிலையோ இல்லை இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டிலையோ ரெக்கரிங் டெபாசிட்லையோ நீங்கள் அதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே வரலாம். மெச்சூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த insurance ப்ரீமியம் அவைல் ஆகுது இல்லையா, அதை கிளைம் பண்ணுற டைமில், அதாவது அது பே பண்ணுற டைம் என்ன இருக்கோ அந்த insurance ப்ரீமியமை பே பே பண்ணுற டைமுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து மெச்சூர் ஆகுற மாதிரி நீங்கள் அந்த பன்னெண்டு மாதம் ஒரு எஸ்ஐபி அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டி மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து ஷார்ட் டேர்மில் அந்த பணத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற தேவை வரும்போது இந்த ஆர்டி மெச்சூர் ஆகி உங்களுக்கு பணம் கிடைக்கும்ல, அந்த பணத்தை அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதனால ஸ்மார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியம் கட்டுற மாதிரி ஆகும், உங்களுடைய வருமானத்தில் கொஞ்சம் தொகையை வந்து உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக சேவ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். மந்த்லி மந்த்லி நீங்கள் அது பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு மைண்ட் மென்டல் பீஸ் கிடைக்கும். நாளைக்கு திடீர்னு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஆஸ்பத்திரியில் போனால் அந்த செலவு யார் பார்த்துக்கிறாங்கன்ற பயம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் கையாளலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம்? ஸோ இன்கேஸ் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்றப்போ நீங்கள் அந்த கேஷ்லெஸ் insurance முறைக்கு போயிருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஒருவேளை கோபேக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய சேவிங்ஸில், அதாவது ஆர்டிலையோ எஃப்டிலையோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க கொஞ்சம் தொகை அப்படின்னா, ஆர்டி லோன் அல்லது எஃப்டி லோனு கூட நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் பே பண்ணலாம். So R D loan, F D loan இப்போ வந்து மொபைல் ஆப்ஸ்லேயே, அந்த பேங்க் ஆப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்வீசஸ் எல்லாம் இப்போ ரெடிலி அவைலபிளாக இருக்குது. ஏன் ஆர்டி லோன் எஃப்டி லோனை நான் சொல்கிறேன், ஏன் வந்து நீங்கள் பர்சனல் லோன் எடுக்கக்கூடாது அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். பர்சனல் லோனை சார்ஜ் பண்ணுற வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டி லோனில், அதாவது ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் பர்சனல் லோனுக்கு வட்டி கட்டுறதுக்கு தயாராக இருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஏற்கனவே ஆர்டி எஃப்டி இருக்குது அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குன்னா கூட ஆர்டியில் வந்து ஆறு பர்சன்ட் வட்டி இருக்குன்னா அதை கூட ஒரு பர்சன்ட் அதிகமாக வந்து அந்த லோனில் வந்து உங்களுக்கு தருவாங்க. ஏழு பர்சன்ட் வட்டி தான் நீங்கள் கட்டணுன்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. அந்த பதினாலு பர்சன்ட்டோட அந்த ஏழு பர்சன்ட் ஃபேவரபுளாக இருக்கும். அதே போல் தான் எஃப்டிலையும். ஸோ அது இல்லைன்னா உங்கள் கையில் ஏதாவது எஸ்ஐபி பண்ணியிருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் இருந்துச்சுனாலும் கூட அதில் கூட நீங்கள் வந்து பிளெட்ஜ் பண்ணி ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு வட்டிக்கு ஏற்ற மாதிரி பணத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த எமர்ஜென்சி இதை வந்து நீங்கள் கட்டலாம், அந்த கோபே இன்சூரன்ஸாக இருக்கிறப்போ அந்த கான்செப்டில்.
ஒருவேளை நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸராக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கிரெடிட் கார்டை தேய்ச்சி கூட ஹாஸ்பிட்டல் பில்லை வந்து நீங்கள் இனிஷியலி பே பண்ணலாம். ஏன்னா ஃபிஃப்டி டேஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த டைம் கிடைக்கும். அந்த ஃபிஃப்டீன் டேஸ் ஃபிஃப்டி டேஸில் வந்து உங்களுக்கு இன்கேஸ் அந்த டியூ டேட் வரும்போது பணம் எங்கேயும் அட்ஜஸ்ட் ஆகலை, ஒருவேளை உங்ககிட்ட ஆர்டிஎஃப்டி இருக்குது அல்லது வேறு மியூச்சுவல் ஃபண்ட் அசெட் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் மறுபடியும் பிளெட்ஜ் பண்ணி லோனாக எடுத்து கூட நீங்கள் இந்த கிரெடிட் கார்டு டெட்டில் கடனை வந்து நீங்கள் சீக்கிரமாக கிளியர் பண்ணிடலாம். அது லாக்இன் பீரியட், அதாவது அந்த வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்களே அந்த லோனுக்கு, அதாவது கிரெடிட் கார்டுக்கு வந்து அந்த ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே வட்டி இல்லாமல் நீங்கள் வந்து ப பணத்தை வந்து எப்போ வேணுமா கட்டலான்ற ஒரு அந்த வெயிட்டிங் பீரியடில் வந்து நீங்கள் பணத்தை வந்து போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த எஃப்டி லோனுக்கோ இல்லை ஆர்டி லோனுக்கோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் லோனுக்கோ க குறைஞ்ச வட்டிக்கு நீங்கள் பணத்தை வந்து இஎம்ஐ மூலமாக செல் செலுத்தலாம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட்டான டிசிஷன்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுடைய உடல் ரீதியாகவும் நீங்கள் செக்யூராக இருப்பீங்க. ஹெல்த் healthinsurance மூலமாக, investment மூலமாகவும் உங்களுடைய ஆரோக்கியத்தை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே இந்த ஒரு பதிவில் நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை பற்றி நான் பேசணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டே இதை பற்றி நம்ம சிந்தனை செய்யணும், யோசிக்கணும், கரெக்டான தகவல் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தால் கமெண்ட்கள் வழியாக தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.